அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். 1 Minute Rule என்ற வரிசையில் நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு வெற்றி தரும் ஜாதகம். ஒரு ஜாதகம் அதிர்ஷ்டகரமாக இருக்குது, ஜாதகருக்கு எப்பொழுதுமே வெற்றி வாய்ப்பை கொடுக்கு அப்படின்னா அந்த ஜாதகத்தில் அடிப்படையில் நல்லாயிருக்கும். அந்த அடிப்படையில் நல்லா இருக்கணும்னா ஒரு ஜாதகத்தில் பூர்வ புண்ணியம்னு சொல்லப்படுகின்ற 5ஆம் பாவமும் பாக்கியம்னு சொல்லப்படுகின்ற 9ஆம் பாவமும் மிக மிக வலிமையாக இருக்க வேண்டும். இந்த 5ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் எந்த விதமான பாதிப்புகள் இல்லாமல் இருவரும் நல்ல நிலைமையிலிருந்து லக்னாதிபதியும் எந்த வகையிலும் பாதிப்பு இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக இந்த அமைப்புடைய ஜாதகர் எந்த சூழலிலும் எதிலும் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக இருக்கிறது. காரணம் என்னென்னா பாக்கியம் காலத்துக்கு அவருக்கு சப்போர்ட் பண்ணும். அதே சமயத்தில் பூர்வ புண்ணியமும் நல்லா இருந்தால் ஜாதகர் செய்யக்கூடிய அனைத்து முயற்சிகளுமே எப்பொழுதும் வெற்றி மேல் வெற்றி கிடைத்து கொண்டே இருக்கும். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல்கள். நன்றி, வணக்கம்.